டேய் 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 துரியோதனா, 101 பேர் அப்படியே பார்த்தாயா?
ஏய்
காளி கோயில் முன்பதாக வண்டி போடுறான்.
ஏய் என்ன விட்டுறா.
டேய் விடுறதுக்கான நான் வந்து இந்த காளி கோயில் முன்பதாக உன்னை வெட்டி நான் வேண்டும் என்ற வரத்தை காளியிடம் வாங்க வேண்டும்.
ஒண்ணு பண்ணு, 99 பேரை வெட்டி விடு, என்ன மட்டும் விட்டுரு.
என்னடா? சரி. டேய் உன்னதாண்டா முத வெட்ட போறேன். போடா போடா.
ஐயோ என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
டேய் பார்த்தாயா? டேய்
நான் கத்திங்க இருக்குது.
டேய் உன்னுடைய கடைசி ஆசை என்ன?
என்னுடைய கடைசி ஆசை
என் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும்.
என்னடா என்னடா?
ஏய்
கடைசி ஆசையே உயிர் வாழ்றது.
என் கடைசி ஆசையை நான் உசுரோட என்ன விட்டுட்டீங்கன்னா போதும்.
டேய் உன்னை வெட்டுறது வெட்டத்தான்.
என்ன ஒருத்தனை மட்டும் விட்டுரு, என்ன பண்றேன்னு பாரு.
டேய் போடுறா முட்டி போட்டியா?
போட்டா
டேய்
துளுக்குனா தானே வெட்டுவேன்.
நீ துலகனாலும் வெட்டுவ, துலகனாலும் வெட்டுவண்டா. நானு வெட்டினாலும் வெட்டினாடு, போன வெட்டினால் வெட்டினாடு.
வேணாம் வேணாம். அதோ ஓடி.
டேய்
யாரா நீ? யாருப்பா நீ?
நான் யார் என்று கேட்கிறாயா? நான் தான் நான் கண்ணிக்கு வருஷத்துக்கு பிறந்த நல்ல வாங்கினு செய்கிறாகும். சற்று நேரம் அமர்ந்துருங்க.
எனக்கு வீரம் இல்லை என்று நீ வந்தாயோ? அவனை நல்ல தள்ள, அவனை பாத்துக்கிறேன்.
சரி போ.
அவனை பார்த்தாலே எனக்கு நடுங்குதுடா.
சரி நடுங்காத, உன்னுடைய உயிரை காப்பாற்ற வந்தேனா?
கண்ணே கண்ணே வேணாமன்னு விடுற அவனை, இல்லைன்னா ஒரு கை பாத்துருவான் அவனை.
ஏன்னா எதிரியா இருந்தா கூட ஏன்னா என் தந்தைமார்களுக்கு வேணா நீ எதிரியா இருக்கலாம், ஆனா எனக்கு நீ எந்த ஒரு சூழ்ச்சியும் செய்யல. அதனால நீ எனக்கு எதிரியும் இல்ல, நீ எனக்கு பகையாளி இல்ல.
பரவாயில்ல பரவாயில்ல.
அதனால நீ எனக்கு பெரிய தந்தை. அதனால அங்க ஓரமா இரு, நான் போகக்குள்ள கூப்பிடுறேன்.
சரி சரி.
டேய் யாரா நீ?
டேய், நான் யாரா?
டேய்
டேய், 1000 முறை சொல்கிறேன், ஒரு முறை இல்ல, இரு முறை இல்ல, ஒரு 1000 முறை சொல்கிறேன். அந்த கவர்னர் 101 பேர்களையும் மன்னித்து விட்டுவிடு. உயிர் பிச்சை தருகிறேன், ஓடி போற.
நீ என்னடா மயிறு எனக்கு உயிர் வச்சு தர நாய?
ஏண்டா
டேய் என்னை கொல்ல உன்னால் முடியுமா?
டேய்
இந்த ஐந்து உலகத்தில் எவனால் முடியுமா?
ஏண்டா உன்னை கொல்ல யாராலும் இயலாதா?
டேய், தாய்ப்பால் குடிச்சவன் மட்டும்தான்டா என்ன கொல்ல முடியும்.
தாய்ப்பால் குடிக்காதவன்
டேய், குடிக்காதவன் தான் என்ன கொல்ல முடியும். ஏண்டா நீ என்ன தாய்ப்பால் குடிச்சவனா குடிக்காதவனா?
ஏண்டா நீ ஒரு மலைவாசி, நானும் ஒரு மலைவாசி. நீயும் தாய்ப்பால் அருந்தாதவன், நானும் தாய்ப்பால் அருந்தாதவன். நான் தாயின் முகத்தையே பிறக்கும் பொழுது கண்டு அறியாதவன்டா நானு.
அப்படியா?
அப்பேற்பட்டவன் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் ஒரு உள்ளது போல இந்த நான் உனக்கு வல்லவனாக வந்திருக்கிறேன். இப்பயும் சொல்றேன், உசிறு மேல் ஆசிரம் தான் ஓடிரு, இல்லை என்றால் உன்னுடைய பதியம் பதியாக விடும்.
அப்படியா? டேய், எனக்கு 101 சிரம், 2202 காரங்கள். அப்படி ஏற்பட்ட மகுடவர்த்தான் சூரன் வருகிறான் என்றால் அண்டராட சராசரம் 7 14 முகமும் கிடுகிடு என்று நடுங்க வேண்டும். ஏண்டா சிறு எலி நீ என்ன நீ கொல்ல முடியுமாடா?
வெட்டி வார்த்தை கொட்டி அனுப்பதனால் எந்த வீண் பயணம் இல்ல.
அப்படியா?
அதனால ஏன் எடுத்தல் வாழை தாக்கி
வாடா பார்க்கலாம்.
ஐயோ மாமா பறந்தாமா என்ன மாமா, அவனை வெட்டும் பொழுது அவனுடைய உடலிலே உள்ள ஒரு சொட்டு உதிரமானது கீழே விழுந்தால் அவனை போல் என்ன ஆயிரம் அரக்கர்கள் பிறக்கிறார்.
ஏப்பா? ஆமா, கீழே விழுந்தால் 1000 அரக்கர்கள் பிறக்கிறார்கள்.
என்ன சூழ்ச்சி இது?
அவனால கொல்ல முடியலைங்கிற, அதனால் அவனை கொல்வதாக இருந்தால் அப்படி வரம் வாங்கியிருக்கிறான்.
ஆமா. ஆ
அவனுடைய உள்ளத்திலே இருந்து ஒரு துளி ரத்தம் கீழே விழுந்தாலும் 1000 சூரர்கள் பிறப்பார் என்று வரம் வாங்கியிருக்கிறான்.
ஆ ஆ அதனால ஆ ம்
அதனால் உங்களுடைய தாயானவள் இதோ கபாலம் என்று சொல்லக்கூடிய கபாலத்தை ஏந்த நெருப்பு போட்டு வைத்து விட்டால் ஒவ்வொரு சிரமா வெட்டி அந்த கபாலத்துல போட்டேன்னா ரத்தம் கீழே போகாது.
ஆ ஏந்தி ஆ ஆனா உதிரமானது பூமியிலே விழாமல் அந்த அக்னியிலே விழுந்தா யாருமே பிறக்க இயலாது.
விழுந்தால் பிறக்க முடியாது, கொன்று விடலாம்.
சுலபமாக அவனை கொன்று விடலாம். அம்மா மாமா சீக்கிரம்
வாடா வாடா வாடா.
ஆடா ஆடாமா. வாடா போயில ஈடாலைக்கு, வாடா போயில ஈடாலைக்கு.
அப்படியா?
எத்தனை அந்த பூவுலக யாரு உண்டு?
ஐயோ!
ஏய் இருப்பது 101 சிரம் 202 கரம். அந்த ஆணவத்தில் தானே வாழ்ந்து வந்த. இப்பயும் உன்னுடைய பாவத்தை பார்த்து 100 சிரத்தை வெட்டிவிட்டு 202 கரங்களிலே 200 கரங்களை வெட்டிவிட்டு இருப்பது ஒரு சிறு 2 கரம். இதை வைத்து உயிர் வாழ்ந்து நீ பிழைத்துக் கொள்போ.
அப்படியா?
ஆமா.
நீ என்னடா உயிர் பிச்சைத்தார நாய?
என்னடா?
டேய், 100 கரங்களை
ஆ
200 கரங்களை வெட்டி விட்டாய், 100 சிரத்தை அறுத்து விட்டாய்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு சிரத்தை வைத்து 2 கரங்களை வைத்து இந்த உலகத்தில் நான் பொழைப்பேனா?
ஆ
நீ என்னடா பொழைக்க மாட்டான்? நானு வெட்டுனாலும் வெட்டிக்கா.
ஆ ஆ ஆ எப்படி?
ஆனா ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கா. நீயும் ஒரு மலைவாசி, நானும் ஒரு மலைவாசி.
ஆ ஆ
உனக்கும் எனக்கும் முன்பகையோ பின்பகையோ கிடையாது.
ஆமா.
ஆனால் யாருக்காக வேண்டி இந்த காளி கோயில் இடத்தில் என்னை வெட்டினாயோ அதே போல் ஒரு நாள் ஒரு தினம் உன் தாயார் மடிபிடிக்க, உன் தந்தையார் சிரமரிக்க இதே சாபத்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ மாமா, அட என்ன சொல்றது மாமா? இல்ல மாமா,
என்ன சொல்ற?
ஐயோ அம்மா,
மகனே,
மாமா எனக்கு வந்த சூது அது, இது ஏது சூது?
யாருவா? என்ன
அவன் எப்பேற்பட்ட வார்த்தை சொன்னான் தெரியுமா?
என்ன வார்த்தை சொன்னா?
அப்பா மாமா
வரவா? என்னப்பா?
மகுடவர்த்தனை கொல்லும் வேளையிலே ஒரு சிரத்தோடு உயிர் பிழைத்து வாடா என்று உரைத்தேன்.
சரி, என்ன சொன்னான்?
அதற்கு அவன் இருந்துட்டு என்ன சொன்னா? டேய், நீ யாரோ நான் யாரோ, நீ ஒரு மலைவாசி நான் ஒரு மலைவாசி, உனக்கும் எனக்கும் முன்பகையோ பின்பகையோ கிடையாது.
மலைவாசி கிடையாது.
யாருக்காக வேண்டி இந்த காளியின் ஆலயத்திலே என்னை கொல்லலையோ அவர்களுக்காக வேண்டியே ஒரு நாள் ஒரு தினம் இந்த காளியின் ஆலயத்தின் முன்னதாக உன் தாயார் கால் பிடிக்க உன் தந்தையார் சிரமருக்கு போவாய் பிடி சாபத்தை தந்து விட்டாரே.
ஆஹா, ஆமா, கால் படிக்க சிறுபடிக்க. ஐயோ மகனே,
இதற்காகவா என்ன கூட்டி வந்து?
அப்படி இல்ல அரவா.
ஆமாப்பா.
ஏன்னா சாக போறவன் அதை எதை சொன்னாலும் நமக்கு பலிக்காது. ஏன்னா அடிபட்ட நாய் அது குலைக்கதான் செய்யும்.
ஆமா சுவாமி, அப்படியா? கவலைப்பட வேண்டாம்.
ஆமா, அது ஒண்ணும் ஆகாது. நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன்.
உனக்கு ஒன்று
போ,
கவனித்து கொள்றியா?
நான் கவனிக்கிறேன். நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை?
உன் கவனிக்கிறேன் என்று சொல்லுங்கள்.
கவனிக்கிறேன்.
மாமா இருக்கிறாரு.
அம்மா.
உன் பெத்த தாய் இன்னைக்கு தாயும் பிள்ளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
இருந்தாலும்
இனிமேல் நீ கவலைப்பட வேண்டாம். நாம மிருகத்தினோட மிருகமா வாழ்ந்தோம். நம்ம யாரும் இல்லாத அனாதை நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு நினைக்காத. இன்னைக்கு உன் பெத்த தாய் இருக்கிறல்ல கண்ணே, வாடா, நம்மளுடைய நாட்டுக்கு நாகலோகம் போகலாம். வாடா சுவாமி. அம்மா, ஒரு பொழுது முடியாது. ஏனென்றால் நான் பச்சிளம் குழந்தை பால்மணம் ஆறாமல் இருக்கும் வேளையிலே என்னை தூக்கி வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்ததுனால இந்த மின்ன மிருக ஜாதிகள் மட்டுமே. இந்த மிருக ஜாதிகளை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு பொழுதும் நான் ஒரு பொழுதும் வர முடியாது. நீ உனக்கு பார்க்கணும்னு தோணா நீ என்னை வந்து கண்டறி.